Hi friends, welcome to Bhavani aari creatives. நம்ம ஆல்ரெடி ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து பார்த்துருந்தோம். நேற்று வந்து வீடியோ போட முடியல. ஸோ ஒரு ப்ளவுஸ் அர்ஜென்ட் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கேன், அதனால் வீடியோ எடிட் பண்ண முடியல. அதுக்கு மறுநாள் வந்து நான் yellow கலர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த yellow கலர் ப்ளவுஸ் தான் வந்து இப்போ நான் பார்டர் வந்து போட்டுட்ருக்கேன். சிம்பிள் டிசைனு நம்மக்கிட்ட எப்பயுமே தெரியும் உங்களுக்கு, நிறைய சிம்பிள் டிசைன் இந்த 1000 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது நான் என்ன பண்ணுறது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைனாக இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு வருது. இது முடிஞ்சதும் அதுக்கு அடுத்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதுவும் வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும்ல பிகினர்ஸ்க்கு. இது கொஞ்சம் பார்ட்ரு வந்து நம்ம எப்பவும் போல் usual sugar bead loading and stones இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒட்டிட்டு, அண்ட் அதுக்கு நடுவில் கொஞ்சம் என்னென்னா 4 நம்பர் பீட்ஸ் அங்கங்கே வச்சுருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப கிட்ட டைமில் கொடுக்குறாங்க. இப்போது 4 நாள் ஒரு 4 நாளில் ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுத்துருங்க, 3 நாள் ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நமக்கு வந்து இது என்ன தோணுதுன்னா, இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி டைப் போடும்போது நமக்குன்னு ஒரு டைம் வந்து தெரிஞ்சிடுது. இந்த டைமில் இது முடிச்சிடலாம், இது ஈஸியாக பண்ணிடலாம், இதுவே போட்டு கொடுத்துடலாம், பரவாயில்ல சேம் டிசைனாக இருந்தாலும். ஆனால் ப்ளவுஸு போடுறவங்களுக்கு வந்து அது டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கும். இப்போ நம்ம போடுறவங்களுக்கு தான் வந்து ஒரே ஒர்க்கு போடுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கஸ்டமர் கொடுக்குறவங்க வந்து வேறு வேறு கஸ்டமருன்றதுனால நம்ம வந்து அதே போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வர்ற ஆர்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு எங்களுக்கு 2 நாளில் போட்டு தர முடியுமா, 3 நாளில் போட்டு தர முடியுமா, 2 ப்ளவுஸ் கொடுக்குறோம், 3 ப்ளவுஸ் கொடுக்குறோன்னு சொல்லும்போது அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ டிஃப்ரெண்ட்டாக போட்டால் நமக்கு வந்து இப்போ நம்ம உட்காந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு நாள் நம்ம திங்ஸ் எல்லாம் யோசித்து எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு ஆகும், டைம் ஆகும். ஸோ யோசித்து போடணும். இதே வந்து இதே மாதிரி இந்த டிசைனே இந்த மாதிரி பார்டர் டிசைனே போட்டதே கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அப்படின்னு நம்ம போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்ம வந்து எதுவும் தேடணும்லாம் அவசியம் இல்லை. உடனே மார்க் பண்ணி உடனே பேக் போட்டுடலாம், உடனே கை ஃப்ரண்ட்டு போட்டுடலாம். ஸோ அது உடனே வெட்டி ஸ்டிச்சிங் கொடுக்கறதுக்கு ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக இருக்கிறதுனால தான் வந்து நான் இந்த மாதிரி வந்து போடுறேன். அது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் நினச்சிப்பீங்க இவங்க என்ன போட்ட டிசைனே போடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு வந்து என்னென்னா ஆர்ட்ரு வருது அது போதும், மற்றபடி இந்த டிசைன் போட்டு கொடுத்தா கஸ்டமர் வந்து சந்தோஷப்படுறாங்களா அது போதும்.
ஏன்னா என்ன இது மாதிரி ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா போட்டதே இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுங்கக்கா அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, டிஃப்ரெண்ட்டாகவும் போட்டிருக்கேன், இருக்குது அந்த ப்ளவுஸ் வீடியோவும், அதுவும் கூட தான் ஷேர் பண்ணி போகிறேன். இருந்தாலும் இந்த டிசைனும் கொஞ்சம் நடு நடுவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா சரிக்கா, ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டாக போடுங்க, நான் நிறைய இதிலலாம் பார்க்குறேன், அந்த மாதிரி நமக்கு வந்தால் நம்ம போட தான் போகிறோம், நம்ம போடாமல் இருக்க போகிறதில்ல. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளானதே வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்துடும். நான் என்ன பண்ணுறது, அதனால தான் நான் வந்து சீக்கிரமாகவும் முடிக்கணும்னு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நான் டிஃப்ரெண்ட்டாகவும் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம அடுத்தடுத்த ப்ளவுஸ்லாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்ப்போம். ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக போட்ட டிசைன்ஸ் எல்லாமே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இன்னும் நான் அதெல்லாம் வந்து எடிட் பண்ணி போடலை, இனிமேல் தான் ஒன்று ஒன்றா நான் போட போகிறேன். ஸோ நீங்கள் போடும்போது நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நடு நடுவில் இந்த மாதிரி சேம் டிசைன் வந்தாலும் கொச்சிக்காதீங்க, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த மாதிரி டிசைனுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து இன்னும் நிறைய எனக்கு வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லா சொல்லிடணும், இன்னும் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கும் வந்து ஒரு ஐடியா தோணும், சரிங்களா? ஸோ சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டிசைனில் ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். எனக்கு ஃப்ரண்ட்டு போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நான் முடிச்சிட்டேன். அண்ட் பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸில் முடிச்சிட்டேன். அப்புறம் ஹேண்டும் அதே மாதிரி தான். ஸோ இந்த ப்ளவுஸ் எனக்கு 2 டேஸ்லேயே நான் முடிச்சிட்டேன். ஏன்னா அவங்க 2 ப்ளவுஸ் உடனே உடனே கேட்டாங்க, உடனே முகூர்த்தம் அப்படின்றதுனால ரெட்டு ப்ளவுஸ் வந்து எனக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு 3 டேஸ் கிட்ட ஆச்சு. அண்ட் இந்த yellow கலர் ப்ளவுஸு நான் 2.5 டேஸு, அதாவது மேக்ஸிமம் ஒரு 2.5 டேஸில் முடித்து டெய்லர்கிட்ட அன்றைக்கி ஈவினிங்கே கொடுத்து டக்குன்னு நைட்டு 10 மணிக்கெலாம் ஸ்டிச்சிங் பண்ணி வாங்கிட்டோம். ஸோ வாங்கி உடனே நான் வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க கொடுத்ததும் வந்து லேட்டு, நானும் வந்து டிசைன் சூஸ் பண்ணலாம் போடுறதுக்கெலாம் டைம் இல்லை, அவங்க சொன்ன அமௌண்ட்டும் கம்மி. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு இந்த டிசைன் நான் பண்ணித்தரேங்கன்னு சொல்லி கொஞ்சம் இதுவே வந்து பார்டரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு கிட்ட வச்சு 1.5 2 இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். ஸோ ஷோல்டரே வந்து உங்களுக்கு கொஞ்சம் மறையிற மாதிரி நல்லா வச்சு அழகாக தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு இதுவே வந்து ஹாப்பி தான். நெக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கிட்டோம். ஸோ என்னோடய ப்ளவுஸு ஸ்டிச்சிங் பண்ணி நாளைக்கு வரும். நாளைக்கு அதான் ஆல்ரெடி வந்து வந்துருச்சுல, நான் இது பழைய வீடியோ தானே, உங்களுக்கு அடுத்து அப்படியே தானே லைனாக தானே காட்டுறேன். ஸோ எப்பயும் போல் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் வந்து நாளைக்கு நான் வீடியோவில் வித் ப்ரைஸோடு நான் சொல்கிறேன் என்ன பட்ஜெட் நான் வாங்கினேன் அப்படிங்கிறத. அண்டு நான் இவ்வளோ நேரம் தான் போட்டேனே. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து 2 ஹவர் ஆச்சு, பேக் நெக் வந்து ஒரு 5 ஹவர் ஆச்சு. ஸோ ஹேண்டெல்லாம் சேர்த்து ஒரு 2.5 நாள்லேயே வந்து நான் முடிச்சிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் ஜர்ரி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து 5 லைன்ஸ், அதாவது 3 lines zari and sugar bead and 4 number bead and அதுக்கப்புறம் சுகர் பீட்லேயே லோடிங் கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீட் திருப்பி அவுட்லைன் மாதிரி கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் கோல்டு ஸ்டோனே வச்சுக்கிட்டேன். ஏன்னா கஸ்டமர் வந்து எல்லாமே வந்து கோல்டாகவே இருக்கட்டும், எதுவுமே வேறு கலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாரீலேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் தான் இருந்தது, நோ காப்பர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் எல்லாமே கோல்டே அவங்க வச்சு கொடுத்துருங்க. பேக் நெக் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருங்கக்கா போதும், மற்றபடி எனக்கு சிம்பிளாக போதும், ரொம்ப காஸ்ட்லியாலாம் வேண்டாம். பாரிஸ்லலாம் போய் பார்த்தோம், அது கொஞ்சம் மணிலாம் கொட்டுச்சு, இது கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. சரி ஓகே. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முகூர்த்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் போதும்னு சொன்னதுனால தான் ரெட் வந்து கொஞ்சம் கிராண்டாக அந்த கிளிப் ஸ்டோன்ஸ்லாம் வச்சு அந்த மணியெல்லாம் வச்சு கிராண்டாக பண்ணது. இந்த yellow ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நான் வந்து கம் போட்டுட்ருக்கேன் ஸ்டோன் ஒட்டுறதுக்கு. ஸ்டோனும் பார்த்திங்கன்னா கோல்டு கலர் குந்தன் ஸ்டோன் தான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னு நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, ஸ்டோன் வந்து ரொம்ப நாள் வாங்கி வைக்காதீங்க. ஸ்டோனோட வெள்ளை கலர் பின்னாடி இருக்குல்ல, அது வந்து சீக்கிரமாக போயிடுது. அப்பப்போ வேணுன்றப்ப வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் பழைய ஸ்டாக்ஸ்லாம் இப்போ எடுத்து பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது அந்த ஸ்டோனில் வந்து பின்னாடி வந்து அந்த வெள்ளை கலர் பாலிஷ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, ரொம்ப பேக்கெட் ஃபுல்லாலாம் வாங்கி வைக்காதீங்க. அப்படி வாங்கி வச்சாலுமே அந்த பேக்கெட்டோட கவர்க்குள்ளேயே கூட வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப வேஸ்ட்டாகிடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வேறு அடுத்தடுத்து வர்றதுனால ஸோ நான் வந்து நிறைய அப்போ வந்து பேக்கெட் பேக்கெட்டாக இந்த ஸ்டோன் வந்து வாங்கிட்டேன். எல்லா கலர்ஸுமே காமனாக ஒரு colours, red, blue, green and pink and dark green, இந்த மாதிரி காமனான கலர்ஸ் வந்து நிறைய drop shape, I shape, round shape அந்த மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கிட்டேன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டு வருது. ஸோ அதுக்கு நடுவு நடுவில் இங்கே கேட்குறவங்களுக்கும் நான் சேல்ஸ் பண்ணிவிடுவேன்னு வச்சுக்கோங்க, ஸ்டூடெண்ட்டுங்க இங்கே வர்றவங்களுக்கு. ஆனால் நீங்கள் சேல்லாம் பண்ணாமல் இப்போ நீங்கள் தனியாக வாங்குறீங்க, இப்போ தான் பிகினராக இருக்கீங்கன்னா இதெல்லாம் ஹோல்சேலில் வாங்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க மெட்டீரியல் வந்து வாங்குறதுக்கு போயிருந்தாங்க. நிறைய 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 வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் சொல்லி அனுப்பியும். நீங்கள் இப்போல்லாம் வந்து ரீட்டைலில் நிறைய தராங்க, கொஞ்சம் கொஞ்சம்லாம் கூட தராங்க. 20 ரூபா பேக்கெட்டு, 50 ரூபா பேக்கெட், சாரி 20 ரூபா பேக்கெட்லாம் பாரிஸில் கிடைக்காது. 50 ரூபா 100 ரூபாய்க்கெல்லாம் தராங்க. 50 ரூபாய்க்கு கூட தரமாட்டாங்க, 100 ரூபாய்க்கு தராங்க. 100 கிராம் 100 ரூபா. ஸோ அந்த மாதிரி தராங்க. நீங்கள் வந்து அப்படி வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்படிலாம் நீங்கள் வாங்கி ஃபுல்லாக வச்சு நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் அண்ட் சேல் பண்ணுறதுனால, இங்கே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கே சேல் பண்ணுறதுனால சீக்கிரமாக காலி ஆகிடும். அப்போ வாங்குவேன். ஒரு சில ஸ்டோன்ஸ் எல்லாம் சேல் ஆகாததெல்லாம் எனக்கே வந்து இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணும் போது பார்த்தோன்னா அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பின்னாடி வந்து அந்த பாலிஷ்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் அந்த ஸ்டோன் அப்புறம் ஒன்றுமே பண்ணவும் முடியாது, பாலிஷ் போயிட்டு இருந்தா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து பெயிண்டிங்க்கு எதையாவது ஒட்டிக்கிட்டி அது மேலே ஏதாவது கொடுத்து ட்ரா ஒரு 3D glitter அந்த மாதிரிலாம் கொடுத்து ஏதாவது பண்ணி விட்ருவேன், செல்ஃபாக தெரிகிற மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பெயிண்டிங்க்கு தான் வச்சுப்பேன். சுகர் பீடு நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கருப்பாயிடுச்சுன்னா அந்த சுகர் பீடெலாம் வந்து நான் பெயிண்டிங்க்கு அப்படியே வந்து யூஸ் பண்ணிப்பேன், அதை வேஸ்ட் பண்ண மாட்டேன் அந்த சுகர் பீட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து இதில் ஒரு ஒரு திங்ஸுமே நான் எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ ஏதாவது வேஸ்ட் ஆனால் நான் எல்லாமே பெயிண்டிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன். ஏதாவது இப்போது ஒரு டெக்ஸ்சர் ஆர்ட் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே பெயிண்ட் ஊற்றி அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஆக்கி விட்ருவேன். ஸோ அதனால் வந்து எல்லாமே நான் யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் உங்களுக்கு அப்படிலாம் இருக்காதுல்ல, நீங்கள் கீழே தான் கொட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து மெட்டீரியல்ஸ் வந்து கம்மியாகவே வாங்கி யூஸ் பண்ணிட்டு அப்பப்போ காலி பண்ணிட்டு நியூவாக வர்றதை புதுசு புதுசாக வாங்கி வாங்கி போடுங்க. ஸோ அது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இவங்க கோல்டு கலரே கேட்டதுனால தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலரே வந்து ஸ்டோன்ஸ் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டோனுக்கு பக்கத்தில் கேப் மாதிரி வரும் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நான் பீடு வைப்பேன். ஸோ 4 நம்பர் பீடு. ஸோ அது வைக்கும்போது கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்ததா, சரி எப்போ பார்த்தாலும் போடுற மாதிரி இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பார்டரில் கொஞ்சம் இந்த 4 நம்பர் பீடை அங்கங்கே இந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்குது உங்களுக்கு, இது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிச்சில்ல. ஸோ இது மாதிரியும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிகினர்ஸ் வந்து நிறைய இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கு பண்ணிக்கலாம். இப்போ வெறும் நீங்கள் வந்து ஜர்தோசி ஒர்க்கெல்லாம் கற்றுக்காமல் வீட்டிலேருந்தே வந்து பீடு ஒரு செயின் ஸ்டிச் இந்த மாதிரி கற்றுட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் போடுற simple simple design border work எல்லாமே ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம், பார்க்க கிராண்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோல்டில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உங்கள் சாரீக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங் பண்ணி பிங்க் ஸ்டோன் ஒட்டிக்கலாம், அப்போ அவங்களுக்கு அது அட்ராக்டிவாக தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காப்பர் பீட்ஸ், இப்போ நீங்கள் உங்களது வந்து காப்பர் கலர் சாரீனா காப்பர் பீட்ஸு, சில்வர் கலர் சாரீனா சில்வர் பீட்ஸு, சில்வர் ஜரி. ஸோ இந்த மாதிரி வாங்கும் போது நீங்கள் பார்டர் வெரைட்டி வெரைட்டியாக கொடுக்க போகிறீங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலரில் வந்து போட போகிறீங்க. ஸோ அப்போ பார்க்க அழகாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்டர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கோங்க. நெக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பார்டர் ஒர்க்கு போட்டாலும் அது வந்து வேறு லுக்கில் உங்களுக்கு காமிச்சிடும். ஸோ இந்த மாதிரி அவங்க பார்ட் நெக் ஃபுல்லாக கேட்டதுனால உள்ளே வந்து கட்டிங் வரும். ஸோ இதுதான் வந்து நெக்கோட டிசைனு. அண்ட் ஹேண்ட் வந்து இப்படி தான் போட்டிருந்தேன், கீழே பார்ட்ரு அண்டு சின்ன சின்ன புட்டாஸ் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல். ஸோ இந்த டிசைன் எப்படி இருந்தது, நாளைக்கு இந்த ப்ளவுஸோட நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரைஸு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம் நாளைக்கு வீடியோவில். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் எப்பயும் போல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த yellow கலர் ப்ளவுஸு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெரைட்டி வெரைட்டியான ப்ளவுசஸ் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். கட்டாயமாக நீங்கள் அதுக்கு எனக்கு எல்லாருமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து அந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கே, சீக்கிரம் போடுங்கக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இங்கே போட்டிருந்தவங்களே சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்திருந்தவங்களே. ஸோ அதனால் சீக்கிரமாக போடுறேன். பாய் பாய், நாளைக்கு சந்திக்கலாம்.